நிறைய கர்நாடிக் மியூசிஷியன்ஸாக சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லாரும் ஸ்னேலய சாரீஸ் கட்டி எனக்கு ரேம் பாப்பிங் நடந்துட்டாங்க இட்ஸ் வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார்ஸ் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பாக மார்பில் மார்கழி ஆர்கனைசர்ஸ் லக்ஷ்மி மேம் சரஸ்வதி மேம் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்கிறது கர்நாடிக் சிங்கர்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லேவா வச்சுட்டு இருக்காங்க பெஸ்ட் வே எங்களோட சாரியை வந்து எக்ஸிபிட் பண்றதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது இன்னைக்கு இந்த ஈவினிங் வந்து எல்லாரும் சாரீஸ் எங்களோட வேஷ்டிஸ் எல்லாம் போட்டு நடக்கிறது பாக்கும்போது ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் ஆச்சு அண்ட் ஐ ஒன் தேங்க் திஸ் கோலாபரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஈவினிங் எங்களுக்கு இருந்தது

எத்தனை பாட் ஹிட்டாதே எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம புரசோலும் முடியும் இந்த வேணாம் அதெல்லாம் யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசை கொடுக்கணும்னு யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபோர்ட் போடுறதுல பிசிருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றது அல்டிமேட்டா அவங்கதான் நம்மளோட அல்டிமேட் ஜட்ஜ் அவங்க சொல்ற தீர்ப்பு நம்ம ஏத்துக்கிட்டு தான் இதுல நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு நம்ம சொல்றதுக்கு ஒண்ணு யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க தேங்க் யூ தேங்க் யூ